தமிழக வெற்றிக் கழகத்தின் தேர்தல் அங்கீகாரத்தை தாராபுரத்தில் தாவேக்கவினர் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாட்டம் தமிழக வெற்றிக் கழகம் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளதாக கட்சியின் தலைவர் விஜய் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார் மேலும் மாநாட்டிற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளிப்படும் எனவும் தெரிவித்துள்ளார் தேர்தல் ஆணையத்தால் தமிழக வெற்றிக் கழகம் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது தொடர்ந்து திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் தமிழக வெற்றிக் நிர்வாகிகள் பட்டாசு வெடித்தும் இனிப்பு வழங்கியும் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர் தாராபுரம் பழைய நகராட்சி முன்பாக தமிழக வெற்றிக் மாவட்ட தலைவர் யுவராஜ் மகேஷ் தலைமையில் கவுண்டச்சி பஞ்சாயத்து தலைவர் திருமதி செல்வி ரமேஷ் மாவட்ட இளைஞரணி தலைவர் ஷேக் ஃபரித் மேற்கு ஒன்றிய செயலாளர் கௌதம் நகர செயலாளர் சார்லி சொர்க்கம் ரமேஷ் ஆகியோர் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர் நண்பர்கள் அனைவருக்கும் எங்களோட இனிமையான தமிழக வெற்றிக் கழகத்தோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பிப்ரவரி இரண்டாம் தேதி அன்னைக்கு தளபதி அவர்களால் தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயர்ல இரண்டாம் தேதி மக்கள் தமிழக அரசியல் வந்து ஒரு பொது கட்சியோட பெயரை அறிமுக இந்திய தேர்தல் ஆணையத்தில் பதிவு செஞ்சதுக்கு அப்புறமா இன்னைக்கு தேர்தல் ஆணையம் வந்து ஒரு அரசியல் கட்சியா அதை வந்து பதிவு செய்து அரசியல் கட்சியா போட்டியிடுவதற்கு அனைத்து அனுமதியும் வழங்கியிருக்கிறது செய்தி இதை வந்து தமிழக வெற்றிக் கழகத்தோட தலைவர் திரு தளபதி தளபதி அவர்களால் இன்னைக்கு வந்து அறிக்கை விடப்பட்டிருக்கு அந்த நிகழ்வை வந்து நாங்கள் தாராவர சட்டமன்ற தொகுதியில் உள்ள தமிழக வெற்றி

படை கொள்கை கோட்பாடோட எங்கள் கட்சியை ஆரம்பிக்குது எல்லா மக்கள் சமம் என்கிற கொள்கை கோட்பாடோட ஒரு சிறப்பான ஆட்சி அமைக்க இருக்கிற தளபதியினால நாங்கள் எல்லாருமே என்னைக்குமே உறுதுணையா இருப்போம் இந்த கூட்ட பன்மடங்கு உயர்த்தி தமிழக மக்களுக்கு வந்து ஒரு நல்ல ஆட்சியை கொடுப்பாருங்கிற நம்பிக்கையோட எங்களோட வேலையை தொடங்க பேர் வந்து யுவராஜ் மகேஷ் என்னோட சொந்த ஊர் வந்து பல்லடம் நான் வந்து தாராபுளம் மற்றும் மடத்துக்குளத்துக்கு பொறுப்பாளராக இருக்கிறேன் தலைவராக இருக்கேன் இந்த ஊரில் வந்து கிட்டத்தட்ட நகர ஒன்றிகளாக நிர்வாகிகளை வந்து கட்சி ரீதியாக பிரித்து சிறப்பாக செயல்பட்டு வந்திருக்காங்க ரொம்ப சந்தோஷம் இன்றைக்கு நிகழ்வு கூட நம்மளோட சட்டமன்ற தொகுதி இருக்கிற அனைத்து தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகளும் வந்து சிறப்பாக வேலை செஞ்சுருக்காங்க